கோவை மாவட்டம் சூலூர் ஒன்றியத்தில் வடக்கு பகுதியில் இருக்குது kittampalayam ஊராட்சி. ஊராட்சியில் முதல் முறையாக வந்து ஒரு வனம் உருவாக்கணும் அப்படின்னு சொல்லி எங்கள் கலெக்டர் சொல்லியிருந்தார். அப்போ ஆறு ஏக்கர் பரப்பளவில் சுதந்திர வனம் என்ற பெயரில் ஒரு வனம் உருவாக்க முயற்சி ரெடி பண்ணோம். அதில் வந்து ஒரு நாலாயிரத்துக்கும் மேற்பட்ட நாவல் மரங்கள், அத்தி மரம், வேம்பு, இந்த மாதிரி பல வகையான மரங்கள், அதிகமாக வந்து நாவல் மரங்கள் தான் அதில் ந நடவு. என்ன காரணம் அப்படின்னா, எங்கள் ஊராட்சியில் ஆயிரக்கணக்கான வவ்வால்கள் இருக்குது. அதுக்கு உணவுக்காகவே நாங்கள் வந்து நாவல் மரங்கள் அதிகமாக நடவு செய்தோம். அதுக்கப்புறம் வந்து எலுமிச்சை வனம் ஒன்று ஸ்டார்ட் பண்ணோம். அது வந்து எலுமிச்சை வனம் வந்து ஒரு வருடத்துக்கு இரண்டு லட்சம் ரூபாய் லாபம் தரக்கூடிய பயிர் என்று சொன்னார்கள். ஆந்திராவிலேருந்து தெரிவித்து வந்து இந்த செடி நட்டிருக்கோம். ஒரு ஒன்றரை வருஷம் ஆயிடுச்சு, செடி நல்லா இருக்குது. அது வந்து மூணு ஏக்கர் பரப்பளவு போட்டிருக்கிறோம். ஊராட்சிக்கு ஒரு வருமானம் வரணும் அப்படிங்கிறதுக்காக அந் இந்த பயிர் செஞ்சுக்கிறோம். எலுமிச்சை வனம் முடிச்சுட்டு அப்புறம் மறுபடியும் வந்து ஒரு மூணு ஏக்கர் பரப்பில் லட்சுமி வனம், அனைத்து மரங்களும் கலந்தது. எல்லாமே நாங்கள் வைக்கிறது எல்லாமே நாட்டு மரங்கள் தான். இப்போ மூணு வனங்கள் முடிச்சிட்டோம். அது மாதிரி ரோடு இருபுறமும் வந்து நாவல் மரங்கள் நட்டியிருக்கோம். எங்கள் நாங்கள் நடுற மரம் எல்லாமே எங்கள் ஊராட்சிக்கு ஒப்படைப்பு செய்யப்பட்ட ஒய்எஸ்ஆர் லேண்டு தான், அதில் தான் நட நடவு செய்துட்ருக்கிறோம். தனியாக போர் போட்டு அதுக்கு சொட்டு நீர் பாசனத்தின் மூலியமாக தான் நாங்கள் அதை செஞ்சிட்ருக்கோம். இப்போ வந்து ஒரு மூணு மூணு ஏக்கர் பரப்பளவில் மியாவாக்கிங்கிற முறையில் வந்து ஒரு மூவாயிரம் மரங்கள் நடு நடுறோம். அடர்த்தியான மரம் மியாவாக்கிங்கிற முறையில் மூவாயிரம் மரங்கள் நடுறதுக்கு ரெடி ஆகிட்டு இருக்கோம். கூடவே வந்து ஒரு ஆறு ஏக்கர் பரப்பளவில், ஆறு டு ஏழு ஏக்கர் பரப்பளவில் வந்து பழம் தரக்கூடிய மரங்கள், மாமரம், இந்த மாதிரி பழம் தரக்கூடிய மர வகைகள் நடக்கிறதுக்காக தயார் பண்ணிகிட்டு இருக்கோம். ஏறக்குறைய நான் இதுவரையிலும் வந்து ஒரு பத்தாயிரம் மரம் எங்கள் ஊராட்சி நட்டிருக்கிறோம். இன்னும் ஒரு ஆறு ஏழாயிரம் மரம் வந்து எங்கள் பீரியடு முடியறக்குள்ள, அது அடுத்த மாதத்துக்குள்ளே வந்து அதை நட்டு முடிச்சிருவோம். மரம் நடுறது எல்லாரும் செய்கிறாங்க, எல்லா பஞ்சாயத்திலும் செய்கிறாங்க. ஆனால் இந்த விவசாயத்தை யாருமே செய்யலை. சரி, நாம் விவசாயம் புதுமையாக ஒரு விவசாயம் செய்வோம். அது வந்து நூறாண்டுகள் ஆக பயன்பாடு இல்லாமல் இருந்த பூமியை விவசாயத்துக்காக பண்படுத்தி விவசாயம் செய்ய ஆரம்பித்தோம். முதலிலே வெங்காயம் நடவு செய்தோம். அதன் பிறகு வேர்க்கடலை, மிளகாய், தக்காளி, இந்த மாதிரி தொடர்ந்து காய்கறி பயிர்களாக பயிர் செய்து வந்தோம். முதல் முறை வெங்காயம் விற்பனையிலே எங்களுக்கு அறுபதாயிரம் ரூபாய் லாபம் கிடைத்தது. ஏறக்குறைய இரண்டரை ஏக்கரிலே நாங்கள் வந்து வெங்காயம் அறுவடை செய்து அதை வந்து வெளியே விற்பதில்லை. எங்கள் ஊராட்சி உள்ள பொதுமக்களுக்கு குறைந்த விலையில் விற்பனை செய்து செய்து வருகிறோம். வீதி வீதி வீதியாக வாகனத்திலே சென்று அவங்களுக்கு கொடுத்துட்டு வர்றோம். அது வந்து மேக்சிமம் ஞாயிற்றுக்கிழமை தான் வச்சுக்குவோம். ஞாயிற்றுக்கிழமை அன்னைக்கு எங்கள் ஊர் இளைஞர்கள் வந்து அந்த வாகனத்தில் ஏற்றி போய் ஒருத்தர் எடை போடுவார், ஒருத்தர் பணம் வாங்குவார், ஒருத்தர் பொருள் போட்டு கொடுப்பார். இந்த மாதிரி இளைஞர்கள் வந்து எங்களுக்கு நல்லா சரி சப்போர்ட் பண்ணிட்டு இருக்காங்க. அந்த மாதிரி எங்கள் உற்பத்தி ஆகிற காய்கறிகளை எங்கள் ஊராட்சிக்குள்ளேயே நாங்கள் சேல்ஸ் பண்ணிடுறோம். குறைந்த விலையில் ஊராட்சி மக்களுக்காக சேல்ஸ் பண்ணிடுறோம். ஃபஸ்ட்டு தடவை ஒரு அறுபதாயிரம் ரூபா லாபம் வந்துச்சு. செகண்ட் டைம் ஒரு நாற்பத்தையாயிரம் லாபம் வந்துச்சு. எல்லாமே சொட்டு நீர் பாய்க்கிறதுக்காக அதை நான் செலவு பண்ணிட்டோம். இப்போ இந்த முறை வந்து அதே அளவு பயிர் பண்ணோம். தொடர்ந்து மூன்றாவது முறையாக வெங்காயம் பயிர் செய்தோம். இந்த ஒரு வருட காலத்திலே இந்த மூன்று மாத பயிரில் இரண்டே லட்சம் ரூபாய் லாபமாக கிடைத்துள்ளது. அதையும் வந்து எங்கள் கிராமத்தில் இருக்கிறவங்களுக்கு குறைந்த விலையில் தான் சேல்ஸ் பண்ணோம். எதுக்காக நாங்கள் விவசாயம் பண்ணுறோம் அப்படின்னா, எங்கள் பகுதியில் மெல்ல மெல்ல விவசாயம் அழிந்து வருகிறது. அதை மீட்டெடுக்க வேண்டும் என்ற ஒரு ஆசை. நான் ஏற்கனவே நாங்களும் விவசாய குடும்பத்தில் பிறந்தவங்க, அதனால் வந்து விவசாயம் செஞ்சு வந்துக்கிறோம். அந்த விவசாயத்துக்காக நாங்கள் வந்து எங்கள் நூறு நாள் பணியாளர் தான் நாங்கள் உபயோகப்படுத்துகிறோம். விவசாயம் வந்து ஆண்கள் தான் மே மேக்சிமம் செய்வாங்க விவசாயம் பார்க்க. ஆனால் எங்கள் ஊராட்சியில் வந்து முழுவதும் பெண்களால் செய்யப்படுகிறது. நூறு நாள் பணியாளர் அனைவருமே பெண்கள் தான், பெண்களால் செய்யப்படுகிறது. அறுவடை செய்கிறது, நடவு செய்கிறது, களை எடுக்கிறது எல்லாமே பெண்கள் தான். இந்த விவசாய பயிர் செய்கிறது வந்து தமிழகத்திலே நாங்கள் தான் செய்கிறோம். எல்லாம் மரம் நடுறாங்க, எல்லா மேக்சிமம் நடுறாங்க. விவசாயம் செய்கிறது வந்து அது காய்கறிகள் உற்பத்தி செய்கிறது, பொதுமக்களுக்கு கொடுக்கறது வந்து எங்கள் ஊராட்சியில் மட்டும்தான் அது நடக்குது. அதே மாதிரி எங்கள் ஊராட்சியில் எடுக்கிற மக்கும் குப்பைகளை அது பதப்படுத்தி இதே பயிர்களுக்கு நாங்கள் உபயோகப்படுத்திட்டு வர்றோம். நாங்கள் வந்து வேறு உரங்கள் போடுறதில்லை, இதையே வச்சு நாங்கள் யூஸ் பண்ணுறோம். அதே மாதிரி மண்புழு உரமும் இதுக்கு நாங்கள் யூஸ் பண்ணுறோம். நாங்கள் மண்புழு உரம் வச்சுருக்கோம், அதை யூஸ் பண்ணிகிட்டு இருக்கிறோம் இதுக்காக.